வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா Madurai sellur பகுதியில் இருக்கிறோம். இது பொங்கல் இன்னைக்கு வந்து தமிழர் திருநாள் பொங்கல் அப்படின்னு சொல்லி நாங்கள் வீட்டு வாசலில் பொங்கல் வைக்கிறதா வழக்கம். ஆனால் இன்றைக்கி பாருங்கள், வெறும் பாதாள சாக்கடை ஓடி நாங்கள் வந்து பொங்கலே கொண்டாட முடியலை. மதுரை மாநகராட்சி ஒரு நாளைக்கு 1 கோடி ரூபா வசூல் பண்ணுறீங்க. மதுரை முழுவதும் வருஷத்துக்கு 400 கோடி வசூல் பண்ணுறீங்க. ஆனால் நாங்கள் இந்த பாருங்கள், சாக்கடை தண்ணியில் தான் பொங்கல் வைக்கணும். தமிழ்நாடே சக்கரை பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து சாக்கடையில் வந்து சக்கரை பொங்கல் வைக்கிற நிலைமைக்கு இந்த அரசாங்கம் எங்களை தள்ளி விட்டுருச்சு. நாங்களும் தொடர்ந்து புகார் மேலே புகார் பண்ணி பண்ணி நாங்கள் வந்து ஓஞ்சி போயிட்டோம். மதுரை மாநகராட்சி மக்கள் நலன் மீது அக்கறையே கிடையாது. தொடர்ந்து Madurai sellur பகுதியில் 24வது வார்டு, 23வது வார்டு, இப்படி பல வார்டுகளில் பூராமே இந்த பாதாள சாக்கடை அடைப்பு பிரச்சனை இருக்குது. இதனால் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி நோய் தொற்று வருது. டெய்லி எங்களுடைய குழந்தைகள் பூராமே இதில் நடந்து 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 போய் தோல் வியாதி வருது. நாங்கள் மருத்துவமனைக்கு டெய்லியும் போய் நாங்கள் வந்து தினந்தோறும் வைத்தியம் பார்க்குறதா, இல்லை நாங்கள் வேலை வெட்டிக்கு போகிறதா? மாதம் 1000 ரூபா கொடுக்குறீங்க, ஆனால் எங்களுக்கு மருத்துவ செலவே ஒரு மாதத்துக்கு 5000 ரூபா வந்துடுது. மதுரை மாநகராட்சி, தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக இந்த பாதாள சாக்கடை அடைப்பை சரி செய்யணும். இந்த பொங்கல் நாளில் எங்களுக்கு சக்கரை பொங்கல் கிண்டி சாப்பிட முடியலை. சாக்கடையில் பொங்கல் வைக்கிற நிலைமைக்கு இந்த அரசாங்கம் எங்களை தள்ளி விட்டுருச்சு. இதை உடனடியாக சரி செய்யணும்.